துணை ஜனாதிபதி ராஜினாமா குறித்த ரகசிய தகவல்கள் இதோ உங்களுக்காக. ஜூலை 21 நாடாளுமன்றம் கூடிய அன்று மாலை துணை ஜனாதிபதி ராஜ்யசபை தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீரென்று தனது பதவியை ராஜினாமா செய்தது எதிர்பாராதது, அதிர்ச்சியானது. ஆனால் அவர் ராஜினாமா செய்ய காரணம் என்ன என்ற அரசாங்க ரகசியம் தற்போது அவசிய செய்திகள் சேனலுக்கு கிடைத்துள்ளது. ஊழலில் சிக்கிய நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிராக நீதித்துறை நடவடிக்கை எடுக்க தயங்கும் அவல நிலை அது மோடி அரசுக்கு தர்ம சங்கடமான பிரச்சனையாகியது. நீதித்துறையில் ஊழல் என்பது அரசியலமைப்பின் மீதான மக்களின் நம்பிக்கையை குறைக்கும் ஆபத்தான விஷயம் என்பதால் அது அரசியல் பிரச்சனை, குறிப்பாக ஆளும் கட்சி விசஸ் எதிர்கட்சி பிரச்சனையாக கூடாது என்பதில் தீவிரமாக இருந்தது மோடி அரசு. நீதிபதி வர்மாவை பதவி நீக்கம், இம்பீச்மெண்ட் செய்ய எதிர்கட்சிகளையும் இணைத்து செயல்பட முயன்றது. அதில் கருத்து ஒற்றுமைக்கு முயன்று அதில் ஏறக்குறைய வெற்றியும் பெற்றிருந்தது. நீதிபதிக்கு எதிரான நடவடிக்கையில் ஆளும் கட்சிக்கோ எதிர்கட்சிகளுக்கோ தனி முக்கியத்துவம் கூடாது, அது நீதித்துறையை சீர்படுத்தும் தூய்மைப்படுத்தும் முயற்சியாக இருக்க வேண்டும் என்பதே மோடி அரசின் நோக்கம். இந்த பின்னணியில் துணை ஜனாதிபதி மோடி அரசாங்கத்தை கலந்து ஆலோசிக்காமல் உண்மையில் அரசாங்கத்திடமிருந்து மறைத்து ராஜ்யசபையில் நீதிபதிக்கு எதிராக எதிர்க்கட்சி தீர்மானம் ஒன்றை ஏற்றதாக அவர் அறிவித்தது மோடி அரசை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அதற்கும் மேல் நீதிபதியின் ஊழல் விஷயத்தில் அரசியல் விஷயம் கலக்கக்கூடாது என்ற நல்லெண்ணத்துக்கு வேட்டு வைத்து ஊழல் விஷயத்தில் எதிர்கட்சிகள் முதல் படி எடுத்தது போன்ற தோற்றத்தையும் ஏற்படுத்தும் என்ற நிலை ஜெகதீப் தன்கரால் உருவாகியது. இது ஏதோ அவர் தெரியாமல் செய்தது போல இல்லை. துணை ஜனாதிபதிக்கு இரண்டு விதமான பொறுப்பு இருக்கிறது. ஒன்று, துணை ஜனாதிபதி என்ற அரசியல் சாசன பதவி. உதாரணமாக ஜனாதிபதி பதவி காலத்தில் இடைவெளி வந்தால் அவர்தான் ஜனாதிபதி. அடுத்து துணை ஜனாதிபதி தான் ராஜ்யசபை தலைவர். நாடாளுமன்ற கூட்டத்தில் என்னென்ன மசோதாக்கள் தீர்மானங்கள் வரும் என்பதை ஆளுங்கட்சி தான் முடிவு செய்யும். ஆளுங்கட்சி தேர்ந்தெடுக்கும் சபாநாயகர் மக்களவை விஷயத்தில் ஆளுங்கட்சியுடன் இணைந்து செயல்படுவது போல் ராஜ்யசபை விஷயத்தில் துணை ஜனாதிபதி தலைவர் என்ற பொறுப்பில் ஆளும் கட்சியுடன் அவர் இணைந்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் இரண்டு சபைகளும் அரசாங்கமும் தனித்தனி தீவுகளாகிவிடும். சபையையும் அரசாங்கத்தையும் இணைந்து செயல்பட வைக்க வேண்டிய பொறுப்பு சபாநாயகர் மற்றும் தலைவருடையது. எனவே பொறுப்பையும் அதற்கான வரம்பையும் மீறிய துணை ஜனாதிபதியை அப்படி செய்யாதீர்கள் என்று அரசாங்கம் கூறியதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அவர் புறக்கணித்ததாக செய்தி. எனவே வேறு வழி இல்லாமல் ராஜ்யசபையில் பெரும்பான்மையுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பின் அனைத்து உறுப்பினர்களின் கையொப்பத்தை பெற்று துணை ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்ய ஏற்பாடு செய்த மோடி அரசு ராஜினாமா செய்யுங்கள், இல்லை என்றால் என்று அவரை எச்சரித்தது என்றும் செய்தி. அதை சிறிதும் எதிர்பாராத துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் நேரடியாக ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து ராஜினாமாவை சமர்ப்பித்தார். முன் அறிவிப்பின்றி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்ற தன்கர் 25 நிமிடங்கள் காத்திருந்து ராஜினாமாவை சமர்ப்பித்தார். உண்மையில் அவர் செய்தது ராஜினாமா அல்ல, அவருக்கு மோடி அரசு கொடுத்த கல்தா என்பதே உண்மை. துரதிருஷ்டவசமான இந்த நிலை துணை ஜனாதிபதிக்கு ஏற்பட ஒரே காரணம் அவர்தான்.
தன்னிச்சையாக காங்கிரசுடன் கூட்டு நாடாளுமன்றம் தொடங்குவதற்கு 4-5 நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு நீதிபதி வர்மாவுக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தை முன்மொழியும் திட்டத்தை முதலில் மக்களவையில் கொண்டு வருவது மத்திய அரசின் நோக்கம் என்று தன்கரிடம் தெரிவித்து ராஜ்யசபாவிலும் அதே திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவரிடம் கூறினார். தன்கர் ராஜினாமா செய்வதற்கு ஒரு நாள் முன்பு கூட அந்த தகவல் அவருக்கு கூறப்பட்டது. அதே நேரம் மக்களவையில் எதிர்க்கட்சிகள் உட்பட அனைவரது கையொப்பங்களையும் அரசாங்கம் சேகரித்து விட்டது. ஆனால் அரசாங்கத்துக்கு தெரிவிக்காமல் நீதிபதி வர்மாவை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் தொடர்பாக மூத்த காங்கிரஸ் தலைவர் ஒருவருடன் தங்கர் தொடர்பில் இருந்ததாக உளவுத்துறை மூலம் மத்திய அரசிற்கு தகவல் கிடைத்தது. ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி சமரசத்துக்கு முயற்சி நடந்து வந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் தனி முன்மொழிவை அரசாங்கத்தை ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக ஏற்றுக்கொள்ள தன்கர் முயற்சித்ததால் அரசுக்கு தர்ம சங்கடமான நிலை உண்டானது. துணை ஜனாதிபதி மேற்கொண்டு வரும் செயல்களை தடுக்க அரசாங்கம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் தகவல் வெளியானது. நாடாளுமன்ற விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு, சட்ட அமைச்சர் அர்ஜுன் மேக்வால், மாநிலங்களவை பாஜக தலைவர் JP Nadda ஆகிய மூவரும் தன்கரை சந்தித்து அரசாங்கத்தின் சமரச முயற்சிக்கு காத்திருக்க வலியுறுத்தினர். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி கூட்டு தீர்மானத்திற்கான கருத்தை உருவாக்க தொடர்ந்து முயற்சிகள் நடைபெற்று வருவதாக அவரிடம் கூறினர். ஆனால் நீதிபதி வர்மாவுக்கு எதிரான பதவி நீக்க தீர்மானம் சம்பந்தமாக நாடாளுமன்றம் தொடங்குவதற்கு முதல் நாளும் தொடங்கிய அன்றும் தன்கர் சில எதிர்க்கட்சி தலைவர்களை சந்தித்ததாகவும் அவர்களுடன் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வருவதற்கான திட்டம் விவாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எதிர்க்கட்சியினர் என்ன பேசினார்கள் என்பது குறித்து தன்கர் வாய் திறக்கவில்லை. மேலும் ராஜ்யசபை எதிர்க்கட்சி எம்பிக்களிடமிருந்து கையொப்பங்களை அவர் பெற்றுள்ளார். நாடாளுமன்றம் கூடிய காலை அன்று மூத்த காங்கிரஸ் தலைவரை சந்தித்த தன்கர் அரசு முயற்சிகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி தலைவர்கள் கையொப்பமிட்ட மனுவை ஏற்று நாடாளுமன்றம் துவங்கும் அன்றே அரசுக்கு தெரியாமல் சபையில் தீர்மானத்தை அறிவிக்க திட்டம் தீட்டியுள்ளார். இதே நேரத்தில் அரசாங்கம் தன்கரை 3 முறை தொடர்பு கொண்டு அவர் பெரும் எதிர்க்கட்சி தீர்மானத்தில் ஆளும் கட்சியினரின் கையொப்பங்களும் இருக்க வேண்டும், ஏனென்றால் வர்மாவுக்கு எதிராக ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இவை ஒருமித்து செயல்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது அவரிடம் கூறியுள்ளது. முதலில் JP Nadda, Kiran Rijiju இருவரும் துணை ஜனாதிபதியை சந்தித்தனர். இரண்டாவது முறையாக ரிஜிஜு, அர்ஜுன் மேக்வால் இருவரும் அவரை சந்தித்தனர். மூன்றாவது முறை மேக்வால் தனியாக அவரை சந்தித்தார். தன்கர் எது செய்தாலும் அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் எதிர்க்கட்சிகள் கையொப்பமிட்ட தீர்மானத்தில் ஆளும் கட்சி எம்பிக்களின் கையொப்பங்களும் இருக்க வேண்டியது முக்கியம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக தன்கர் அசைந்து கொடுக்கவில்லை. அரசாங்கத்திற்கு எந்த உறுதிமொழியையும் அளிக்கவில்லை. எதிர்க்கட்சி எம்பிக்களின் தனியான பட்டியலை சபையில் படிப்பேன் என்று தெளிவான அறிகுறி தந்தார் அவர். அனைத்து விஷயங்களிலும் அரசுடன் ஒத்துழைக்க வேண்டிய அவரது செயல்கள் ரகசியமாக இருந்தன. மேலும் நீதித்துறை சீரமைப்பு நடவடிக்கைக்கு முக்கியமான நீதிபதி வர்மாவின் ஊழல் விஷயத்தில் எதிர்க்கட்சிகளுடன் சமரசம் தேடி வந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் அவரது செயல்பாடு இருந்தது என்பது வெளிப்படை. ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இணைந்து செயல்பட வேண்டியதை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த துணை ஜனாதிபதி அதற்கு நேர் விரோதமாக செயல்பட்டது ஒரு பக்கம் ஆச்சரியத்துக்கும் மறுபக்கம் கண்டனத்துக்கும் உரியது. எனவேதான் எதையும் துணிவாக எதிர்கொள்ளும் மோடி யுக்தியுடன் தன்கரை பதவியிலிருந்து நீக்க அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அவருக்கு தெரிவிக்கப்பட்டு அவர் வேறு வழியில்லாமல் ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. துணை ஜனாதிபதிக்கு ஏறக்குறைய அரசு கல்தா கொடுத்தது துரதிருஷ்டம்தான். ஆனால் தவிர்க்க முடியாத, இன்னும் கேட்டால் எடுக்கப்பட வேண்டிய நியாயமான நடவடிக்கை என்பதில் சந்தேகமில்லை. இங்கு அசாத்திய துணிவுடன் செயல்பட்ட பிரதமர் மோடியை பாராட்ட வேண்டும். ராஜினாமாவை சமர்ப்பித்த பிறகு அரசாங்கம் சமாதானம் செய்ய தன்னை அணுகலாம் அல்லது ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகலாம் என்று மறுநாள் காலை வரை தன்கர் நம்பியதாக கூறப்படுகிறது. அவர் போகவே வேண்டும் என்பதை முடிவு செய்த மோடி அரசு அவரது ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டது. 2022ஆம் ஆண்டு துணை ஜனாதிபதி பதவிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக இருந்த போதே அவரது நடத்தை குறித்து பிரதமர் மோடி தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். ஜனாதிபதி பிரதமருடன் சமம். மெர்சிடிஸ் கார் நீதிபதி வர்மா பற்றிய தீர்மான விஷயத்தில் துணை ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் முதல் மோதல் அல்ல. அவருக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே நீண்ட காலமாக பதற்றங்கள் தொடர்ந்து இருந்து வந்திருக்கின்றன என்ற ரகசியம் நீதிபதி வர்மா விஷயத்தில் தன்கர் பதவி இழந்ததால் வெளியே வந்துள்ளது. அதுவே அவருக்கு இறுதி புள்ளியானது. துணை ஜனாதிபதியான ஜெகதீப் தன்கர் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டு வந்த பட்டியல் தொடர்பாக நீண்ட காலமாக பிரச்சனைகள் இருந்து வந்துள்ளது. தனது பதவிக்கு தர வேண்டிய மரியாதை தரப்படவில்லை என்று அடிக்கடி பொறுமிய அவர் மத்திய அரசு அலுவலகங்களில் பிரதமர் ஜனாதிபதியின் படங்களுக்கு சமமாக தனது படமும் வைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அவருக்கு மெர்சிடிஸ் பென்ஸ் கார் தவிர ஜனாதிபதி பிரதமரை போல தனது ரத கஜ துரக பதாதிகள் வாகனங்களும் மெர்சிடிஸ் பென்ஸ் கார்களாக மேம்படுத்தப்பட்ட அவர் அழுத்தம் கொடுத்து வந்துள்ளார். தலைமை நீதிபதி PR Gavai வரவேற்பில் அமர்பவர்கள் வரிசையில் நெறிமுறை குறைபாடு நடந்ததை கடந்த மே 19 டெல்லியில் நடந்த ஒரு நிகழ்வில் வெளிப்படையாக பேசிய அவர், நானும் ஒரு பாதிக்கப்பட்டவன் என்று கூறி அரசு அலுவலகங்களில் ஜனாதிபதி பிரதமருக்கு சமமாக தனது புகைப்படம் வைக்கப்படவில்லை என்பதையும் வெளிப்படையாக சுட்டிக்காட்டினார். தனது புகார்கள் தனிப்பட்டவை அல்ல, வகிக்கும் பதவிக்கு உகந்தவை என்றும் அவர் கருத்து தெரிவித்தார். வெளியுறவுத்துறைக்கும் துணை ஜனாதிபதிக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் அவருக்கும் அரசுக்கும் இடையிலான இடைவெளிக்கான காரணங்களில் ஒன்று. வெளியுறவு கொள்கை விஷயங்களில் முந்தைய துணை ஜனாதிபதிகளை விட தனக்கு குறைவான பங்கு இருப்பதாகவும் அவர் கூறினார். அவருக்கு முன்பு துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு தனது 5 ஆண்டு ஆகஸ்ட் 2017 முதல் 2022 வரை இருந்த பதவி காலத்தில் 13 முறை வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டார். அதற்கு முன் அந்த பதவியில் இருந்த ஹமீத் அன்சாரி தனது 10 ஆண்டு 2007 முதல் 2017 வரை இருந்த பதவி காலத்தில் 28 முறை வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டார். ஆனால் ஜெகதீப் தன்கர் 2022 முதல் 24 2 ஆண்டுகளில் 4 வெளிநாட்டு பயணங்கள் மட்டும்தான் செய்துள்ளார். நடப்பு ஆண்டு அவர் எந்த வெளிநாட்டு பயணங்களும் செல்ல அரசு திட்டமிடவில்லை என்பது அவருக்கு குறை என்று கூறப்படுகிறது. ஆனால் வெளியுறவு அமைச்சகம் நடப்பாண்டு பிப்ரவரி ஜூன் மாதங்களில் 2 வெளிநாட்டு பயணங்களை அவருக்கு திட்டமிட்டதாகவும், ஆனால் உடல்நல காரணங்களால் அவர் அதை நிராகரித்துள்ளது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அமெரிக்க துணை ஜனாதிபதி JD வான்ஸின் வருகைக்கு முன்னதாக தன்கர், நானும் துணை ஜனாதிபதி, எனவே அவரது சகா நான், ஆகவே நான் தான் அவருடன் முக்கிய அரசு உயர்மட்ட சந்திப்பை நடத்துவேன் என்று கூறி அரசாங்கத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் என்றும் செய்தி.
ஜேடி வான்ஸ் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எனவே நமது வெளியுறவுத்துறை வான்ஸ் அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து பிரதமர் மோடிக்கு முக்கிய செய்தி கொண்டு வருவதை தெளிவுபடுத்த ஒரு மூத்த கேபினெட் அமைச்சர் தன்கரை சந்தித்து விளக்க வேண்டி வந்தது. வெறுப்படைந்த தன்கர் வான்ஸ் டெல்லியில் தரையிறங்கிய போது ஜெய்ப்பூருக்கு விமானத்தில் ஏறினார். வான்ஸ் சென்று பின்னரே தலைநகருக்கு திரும்பினார். ஜேடி வான்ஸுக்கு அரசாங்கம் அளித்த அதிகாரப்பூர்வ விருந்தை தன்கர் புறக்கணித்தது அதிகார வட்டத்தில் இருந்த அனைவரின் புருவங்களை உயர்த்தியது. மேலும் ஹெலிகாப்டர் விபத்தில் இருந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதி சடங்கில் தன்கர் நமது பிரதிநிதியாக தெஹ்ரானுக்கு சென்றார். 40க்கும் மேற்பட்ட உயர்மட்ட பிரமுகர்கள் அடங்கிய சடங்கில் கலந்து கொண்டதால் அங்கு ஹோட்டல் ஏற்பாடுகளில் நடந்த குறைபாடுகள் குறித்து தன்கர் அதிருப்தி தெரிவித்து அங்கலாய்த்துள்ளார். இது போன்ற சில்லறை விஷயங்களில் நாட்டம் கொண்ட தன்கர் உயர் அரசியல் சாசன பதவிக்கு உகந்தவர் அல்ல என்பதே அறிவாளிகளான உங்களை போன்ற அவசிய செய்திகள் நேயர்களின் கருத்து. எனவே மோடி அரசு தன்கருக்கு எதிராக எடுத்த நடவடிக்கை சரியானது மட்டுமல்ல, அரசியல் சாசன பதவியில் உள்ளவர்கள் தரக்குறைவாக நடந்தால் அதை அரசாங்கங்கள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதை திட்டவட்டமாக அறிவிக்கும் நடவடிக்கையும் கூட. அது பற்றி கருத்து கூறிய காங்கிரஸ் தலைவர் ப. சிதம்பரம், நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு எதிரான தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலம் தனது வரம்பை மீறி அரசாங்கத்தை எதிர்த்ததால் தன்கர் மீது அரசாங்கம் நம்பிக்கையை இழந்தது. எனவே அவர் பதவி விலக வேண்டியிருந்தது என்று கூறினார். அதுதான் சரியான கருத்து. குறிப்பாக அரசியல் சாசன உயர் பதவியில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகளைப் போல் இல்லாமல் இருந்தால்தான் அவர்கள் இருக்கும் பதவிக்கும் மதிப்பு, அந்த பதவியில் இருக்கும் அவர்களுக்கும் மரியாதை. அவர்களுக்கு தன்னடக்கமும் கட்டுப்பாடும் அவசியம். ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் அப்துல் கலாம் அந்த இரண்டு குணங்களும் நிறைந்தவர். அவரை போன்ற முன்னுதாரணம் தனக்கு முன்பு இருந்தும் தன்கர் தனது பதவிக்கும் தனக்கும் இழிவு வரும்படி நடந்து கொண்டது துரதிருஷ்டமே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.